வணக்கம். நம்ம Slim Sivakasi மக்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து இப்போ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ காட்டுற இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா பாடி மசாஜ். இதை அருகில் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். அதில் போட்டிருக்க படமே வந்து பார்த்திங்கன்னா ஹிப்பு, அதே மாதிரி பெருசாக இருக்கிற இடங்களை சதைகளை குறைக்கிறதுக்கு மசாஜ் மூலமாக பயன்படுது. ஸோ இப்போ நம்ம ஒரு கிளைண்ட் காட்ட போகிறோம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எனது வீட்டுக்காரர். அதாவது லேடிஸ்க்கு வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது காட்ட முடியாதுங்கிறதுக்காக இவங்களை வந்து எக்ஸ்பிரிமெண்ட்டாக வச்சு இவங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட இடுப்பு பகுதி மட்டும் இல்லாமல் சதை பகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வச்சுருக்கோம். உதாரணமாக பார்த்திங்கன்னா இவங்களோட தொடைப்பகுதிகளிலையும் மசாஜ் இது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கால்களில் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல சதை இருக்கு இல்லையா, இந்த இடத்துக்கு கூட இப்போ மசாஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கு மிஷின். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மசாஜ் கொடுக்கும். ஸோ இந்த மசாஜுக்கு அப்புறம் நீராவி குளியல் அப்படிங்கிற ஸ்டீம் பெட்டில் வந்து ஸ்டீம் எடுப்போம். ஸோ இதோட இந்த இது மசாஜ் கொடுக்கறது எப்படி இருக்குது, பயமாக இருக்கா பயம் இல்லையா அப்படிங்கிறத அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க, கேளுங்க. என்னங்க இந்த மசாஜ் கொடுக்கறது வந்து உங்களுக்கு பயமாக இருக்கா, வலிக்கிற மாதிரி இருக்கா?
எதுவுமே இல்லை. அதாவது இது நார்மல். அதாவது பிள்ளை ஏறி மிதிப்பாங்க வைப்பாங்க, நம்ம கையில் செய்கிறோம் வைக்கிறோம் அதெல்லாம் கிடையாது. இது அதை வாட்டில் அது வேலையை பார்த்துட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசம். ஒரு அஞ்சு தடவையாவது மாறி மாறி ரொட்டேட் ஆகி செய்கிற மாதிரி செய்யுது.
ஸோ பயம் இல்லை உங்களுக்கு?
பயம் கிடையாது, பயம் கிடையாது, பயம் கிடையாது, பயம் கிடையாது.
பயம் கிடையாது. ஸோ
அந்த ஒரு அதிர்வலை வருது, கையில் குத்துற மாதிரி வருது, ஒரு வைப்ரேட்டு வருது. அது அதே மாதிரி ஒரு இந்த ஒரு கிடு கிடு கிடுன்னு அடிக்கிற மாதிரி வருது.
பயப்படுற மாதிரி இல்லை.
பயம் மாதிரி கிடையாது.
இந்த மாதிரி தான் பார்லரில் வந்து நம்ம மசாஜ் கொடுக்குறோம். ஸோ ஜென்ஸுக்கு வந்து இவங்க தான் ஜென்ஸ் தெரப்பியாக கொடுப்பாங்க. ஸோ சாட்டர்டே சண்டே மட்டும் ஜென்ஸுக்கு வந்து டைம் அலாட் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போதைக்கு வந்து நம்மளோட பார்லர் வந்து ரெண்டே ரெண்டு ரூம் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வரும் காலகட்டங்களில் Slim Sivakasi பெருசாகும் காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக நம்ம எல்லா நாட்களும் எல்லோரும் வர்ற மாதிரி ரெடி பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு ஜென்ஸ் வெயிட் குறைக்கணும் அப்படின்னா சாட்டர்டே சண்டே நீங்கள் புக் பண்ணிவிட்டு வந்து நம்ம பார்லரை விசிட் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மசாஜ். இந்த இந்த மசாஜ் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பாடி மசாஜ் ஆயில் வச்சு பார்த்திங்கன்னா ஆயில் மசாஜ் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பவுடர் மசாஜ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து மூணாவது செக்மெண்ட். இதுக்கு அடுத்தது தான் நீராவி குளியல் அப்படிங்கிறது.
நீராவி குளியல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டு மாதிரி இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் ஸ்டீம் பெட்டுன்னு. ஸோ நம்ம பார்லருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காஸ்ட்லி பெட்டாக வச்சுருப்போம். ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் லாஸ் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கெல்லாம் இது வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம்தான் பெர்மனண்ட் வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுக்கான க்ரையோ கூல் தெரப்பி மூலமாக நம்ம ட்ரீட்மெண்ட்டு கொடுப்போம். ஸோ மக்களே, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணுன்னா ஸ்லிம் சிவகாசியை தொடர்பு கொள்ளுங்கள். குறைவான கட்டணத்தில் எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். உங்கள் வருகைக்காக Slim Sivakasi காத்து கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.